எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகின்றார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றும் மகத்தான நற்கூலி அவர்களுக்கு உண்டு என்றும் அல்லாஹ் அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றான். இப்ப இந்த இடத்துல சொர்க்கத்தை எதுக்கு எப்போ யாருக்கு கொடுப்பேன்ட்டு அல்லாஹ் கிளியர் கட்டா சொல்லிட்டு, இதுதான் வாக்களிப்பு, இதுதான் அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான். அந்த தொழுகையுடைய வாசல் இருக்கும், நோம்புடைய வாசல் இருக்கும்ல, அவங்களுடைய நற்செயல்களை பத்தி இது பேசுது. இந்த நீதியையும் நிலைநாட்டக்கூடிய அந்த நீதியாளர்கள் தொழுகிறாங்கல்ல, அந்த தொழுகை இல்லைன்னா நீங்க யூதர்களுடைய இபாதத்தும் அல்லாஹ் ஏற்பான்னு நீங்க சொல்லணும். அப்போ அந்த அவங்களுடைய நோன்பு, அவங்களுடைய சதகா, அவங்களுடைய தாவா, அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு எட்டு, அவங்க வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு நிமிடம், அதுக்கு கூலி போடுவேன் நான். அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதான் அல்லாஹ் என்ன சொல்றாங்க பக்ராலையும் பாருங்க, கடைசியா அந்த கன்க்ளூஷன் நம்ம என்ன கேட்கிறோம் துவால, எங்கள் இறைவனே நாங்கள் செவியுற்றோம் அடிபணிந்தோம், எங்கள் இறைவனே நாங்கள் உன்னுடைய மன்னிப்பை கோருகிறோம். இங்க அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுக்குறோம், எல்லாம் எங்களை மன்னிச்சிரு, உன்னிடம் நாங்கள் திரும்பி வர வேண்டியது இருக்கிறது, உன் முன்னாடி வந்து நிற்கணும். ஏன்னா இந்த அநீதி இழைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க நீதி நிலைநாட்டக்கூடாதுன்ட்டு அவங்க எதிர்ப்பாங்க. என் கண்ட்ரோலில் தான் நீ இருக்கிற, இங்கே உட்காந்து நீ நீதி நீதிங்கிற, அப்போ நாங்கள் பண்ணுறதெல்லாம் தப்புங்கிற, என் முன்னாடி மறுபடியும் வந்துடும் இல்லை மவனை சிக்காமலா போயிடுவேன் அப்படின்னு இவன் சொல்லுவான். அதே அல்லாஹ் அங்கே கேட்குறான், நீ ஏன்ட்ட சிக்காமலா போயிடுவ? அது அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, அல்லாஹ் அங்கே தப்பிச்சிடலாம், அல்லா உங்ககிட்ட சிக்கினா நான் காலியெல்லாம் பாவங்களை மன்னிச்சிடலாம், என் வாழ்க்கையில் எவ்வளோ பாவங்கள் நடக்குது, முடியல, முடிஞ்ச வரைக்கும் தீனில் பார்க்குறேன், சூழல் தள்ளுது, ஒரு பக்கம் வெளிப்புற காரணங்கள் இருக்குது, தவறிடுறோம், எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. அப்போ அவ அல்லாஹ் சொல்கிறான், கேரண்டி நான் கொடுத்துட்டேன். எவர்கள் நம்பிக்கை கொண்டு இந்த மேலே இருக்கிற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இது செலுத்துங்கள், அதுக்கு வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் செயலாற்றுங்கள், நற்செயல்கள் புரி நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிகின்றார்களோ, இதுவும் நற்செயல் தான்.